நீங்க
சார், பிராமணர்களுக்கு தமிழகத்துல என்ன விதமான பாதுகாப்பு ஏ- ஏற்பாடுகள் வந்து ரொம்ப குறைவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன விதமான சட்டம் வேணும்னு கேக்குறீங்க? பாதுகாப்பு சட்டம்னா இல்ல என்னென்ன இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
பிற சமூகத்தை சார்ந்தவர்களை இழிவுபடுத்தினால் அந்த ஜாதி பேரை சொல்லி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே பிசிஆர் ஆக்ட் வந்து அதுல அமலாகுது. அதே நேரத்தில் பிராமண சமூகத்தை மடிசார் மாமி, நூலிபான், அதே மாதிரி ரொம்ப கொச்சையா அவங்க வந்து பேசுறாங்க. அதுவும் இப்ப குறிப்பா திமுகவினுடைய IT wing, அதே மாதிரி திராவிடர் கழகம், இவங்களுடைய ஐடி விங்ல எல்லாம் பிராமண சமூகத்தை மிகவும் அவமரியாதையாக பேசுகிறார்கள். ஒரு இடத்துல கூட இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால மற்ற சமூகத்தை பத்தி திட்டி பேசினா உடனே நீங்க வந்து பிசிஆர் ஆக்ட்ல நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனா ஏன் வந்து பிராமண சமூகத்துக்கு அந்த பிசிஆர் ஆக்ட் வரக்கூடாது? நாங்க வந்து பிராமணர்களுக்கு சலுகை வேணும்னு கேட்கல. எங்களை அவமானப்படுத்தாதீங்க, எங்களை இழிவுபடுத்தாதீங்க, எங்களை கேலி கிண்டல் செய்யாதீங்க. அப்புறம் ஒண்ணு, அடுத்த விஷயம், பிராமணர்கள் அவங்க அர்ச்சகர்களா, சிவாச்சாரியார்களா, பட்டாச்சாரியார்களா, கோயில்கள்ல அந்த கோயில்களையும் அது அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியும் நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பாதுகாக்கக்கூடியவர். இந்த அர்ச்சகர்களை கோயில்ல நடத்தக்கூடிய விதம் இருக்கு பாருங்க. சிவாச்சாரியார்களை, அர்ச்சகர்களை, பூசாரிகளை, இவங்களை எல்லாம் வந்து கோயில்ல புதுசா ஒரு ஈஓ வந்திருப்பாரு, அவர் உடனே நீ வா போன்னு பேசுறது, வெளியே போன்னு சொல்றது, அவமானப்படுத்துறாங்க, குருக்களை அவமானப்படுத்துறாங்க. அதே மாதிரி ஆகமங்கள், ஆலயங்கள், கோசாலைகள், கோசாலைகள் மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்புணர்வு. வேத பாடசாலைகள், முஸ்லீம்களுக்கு வந்து அவங்களுக்கு மதரசா கல்வி இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் கல்வி இருக்குது. ஆனா நம்முடைய வேத பாடசாலைகளுக்கு எங்கேயும் அனுமதி இல்லை, ஆதரவு இல்லை. இத்தகைய சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சனாதனம், இந்து சமயம் அப்படின்னு வந்துட்டாலே உடனே அதை விமர்சிக்கிறது, கேலி கிண்டல் செய்வது. ஒண்ணு இல்லை, எல்லாம் மலைக்கு மாலை போட்டு போற ஐயப்ப மலை, ஐயப்ப பக்தர்கள் நிரம்பி இருக்காங்க. திமுகலயே நிறைய ஐயப்ப பக்தர்கள் இருக்காங்க. அங்க வந்து ஒரு பாடல் பாடப்படுது, ஐயப்ப பக்தருடைய மனதை புண்படுத்துற மாதிரி, ஐ ஆம் சாரி ஐயப்பா. இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் போடல.
சட்டசபையில பேசுறான் விசிக.
அவங்க விசிகா வந்து சட்டசபையிலே பேசுறாங்க, இதை ஆதரிக்கிறாங்க.
எப்படி கைது பண்றது?
அப்புறம் விசிகா வந்து எல்லா இடங்கள்லயும் என்ன பண்றாங்கன்னா, சனாதன ஒழிப்பு மாநாடு பகிரங்கமா. கிறிஸ்தவ ஒழிப்பு மாநாடு போட முடியுமா? இஸ்லாமிய ஒழிப்பு மாநாடு போட முடியுமா? அது என்ன சனாதன ஒழிப்பு மாநாடு? இன்னைக்கு நம்முடைய துணை முதலமைச்சரே இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க நடத்தின கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு சனாதனம் தான் கொசு, டெங்கு, சனாதனம் தான் வந்து அது ஒழிக்கப்பட வேண்டியது அப்படி பேசுறாங்க.
அவர் ஒரு கிறிஸ்தவர், ஆனா தன்னை ஒரு கிறிஸ்தவர்னு கிறிஸ்துமஸ் விழால கலந்துகிட்டு பெருமையா சொல்லிக்கிறார். இஸ்லாமியர்கள் விழால கலந்து கொண்டு இஸ்லாமியர்களை பெருமைப்படுத்தி பேசுகிறாங்க. ஏன் வந்து ஹிந்துக்களை மட்டும் குறிவைத்து, அதுவும் குறிப்பாக பிராமண சமூகத்தை இழித்து பழித்து பேசுவது? யாரெல்லாம் இந்த கொள்கையில தீவிரமா இருக்காங்களோ, செயல்படுகிறார்களோ, அவர்கள் மேல குறிவைத்து அவங்க மேல வழக்கு போடுறது. கஸ்தூரி என்ன தப்பா பேசிட்டாங்க? பிராமணர்கள் தமிழர்கள் தான், பிராமணர்களை தமிழர்கள் இல்லைன்னு சொல்லக்கூடியது தப்பு. அதுக்காக அவங்க ஒரு விஷயத்தை பேசுறாங்க, உடனே அதை திரிச்சு வெளியிட்டு கோயம்புத்தூர்ல குண்டு வைத்து அப்பாவி மக்களை கொலை செய்தவனுக்கு போலீஸ் அவங்க அனுமதி வழங்கி ஊர்வலம் போகுது. இன்னைக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல பெண் பாலியல் பலாத்காரம், யார் அந்த சார், அவங்கள போய் போலீஸ் தேடி கண்டுபிடிக்க முடியல. ஆனா கஸ்தூரியை போய் அங்க போய் கைது பண்ணிட்டு வர்றாங்க. அதே மாதிரி ஹெச் ராஜா, அவருக்கு தண்டனையே கொடுக்குறான், ஆறு மாசம் தண்டனை இல்லையா? இதுல ஆறு மாசம், அதுல ஆறு மாசம். என்ன பேசினார் ஹெச் ராஜா? திரிபுரால ஏற்பட்ட அரசியல் மாற்றம் குறித்து பேசினார். ஹெச் ராஜா இந்துக்களுக்கு ஆதரவா இருக்கிறாருங்கிறனால அவருக்கு தண்டனை. இந்து மக்கள் கட்சி இளைஞரணி ஓம்கார் பாலாஜி அவர் கையில ஒரு ஸ்லேட்டை கொடுத்து அவமானப்படுத்துறாரு. ஈசா யோகமையம் குறித்து தொடர்ந்து நக்கீரன் கோபால் மிக அருவருக்கத்தக்க வகையில பேசுறாரு. இந்த நக்கீரன் கோபால் பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்துக்கு எவ்வளவு வீடியோ போட்டாரு, போராடினாரு. இப்ப எங்க போனாரு? அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த சம்பவம் நடந்திருக்குல்ல, எங்க போனாங்க இவங்க எல்லாம்? இந்த நக்கீரன் கோபால் திட்டமிட்டு இந்துக்களை கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, சத்குரு ஜக்கி வாசுதேவை இழிவுபடுத்துவது, பெண் சன்னியாசிகளை, அவங்க எல்லாம் தேவதைகள், அவங்க எல்லாம் வந்து தெய்வங்களுக்கு சமம், அவங்கள கேவலப்படுத்துறது. அதை கண்டிச்சு இந்து மக்கள் கட்சி நிகழ்ச்சி, அதுல ஓம்கார் பேசிட்டா இருக்கிறதுக்காக அவரை உடனே கைது பண்ணி நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி, மன்னிப்பு கேட்கலன்னு ஜெயிலில் அடைச்சு உடனே அவர் கையில ஒரு, இப்ப நீங்க வந்துங்க, இப்ப இவங்களை எல்லாம் கொண்டு போய் ஆடு மாடு அடைக்கிற இடத்துல அடைச்சாங்க பாருங்க. இப்ப பிஜேபி காரங்க எல்லாம் கைது பண்ணி கொண்டு போய் வீட்டுல இருந்து புறப்படும் போதே Seeman காரை விட்டு இறங்கவே இல்லை, உடனே கைது. அம்பு சௌமியா அம்மா பாமக போராட்டம் நடத்துற கூட அனுமதி இல்லை. நல்ல வேளை இப்ப திடீர்னு கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு ஞானோதயம் வந்துருச்சு. அவங்க தேர்தல் வர்றதுனால ஞானோதயம் வந்துதான் தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இல்லை, இது நாங்களா சொல்றோம், எல்லாரும் சொல்றோம், நாங்களா பாதிக்கப்பட்டிருக்கோம், விக்டிம்ஸ்.
சார், அதே சமயம் பிராமணர்கள்னா ஆதிக்கம் நிறைந்தவர்கள், சாஸ்திரம் சம்பிரதாயம் என்கிற பெயரில் மற்றவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு பரவலான குற்றச்சாட்டு இருக்கு.
பிராமணர்கள் எந்த இடத்துலயும் எங்கேயும் ஆதிக்கம் செலுத்தியவர்கள் அல்ல.
அதாவது சார் ஒரு நிமிஷம், ஆதிக்கம் மிக்க மிக்கவர்கள் சாஸ்திரம் சம்பிரதாயம் என்கிற பெயரால் இந்துக்களை ஒதுக்கி வைக்கக்கூடியவர்கள் அவர்கள் அப்படின்னு ஒரு தவறான ஒரு பரப்புரை.
மிக மிக தவறான செய்தி. பிராமணர்கள் எல்லா சமூகத்தவருக்கும் ஒன்றுபட்டு வாழுபவர்கள். எங்காவது பிராமணர்கள் ஜாதி கலவரத்தில் ஈடுபட்டாங்கன்னு இந்தியால எங்காவது ஒரு எஃப்ஐஆர் காட்டுங்க பாக்கலாம்.
நீங்க பிற ஜாதிகளுக்குள்ள மோதல் கலவரம் எல்லாம் வந்திருக்கு.
ஆனா அவங்களுக்குள்ளேயே கலவரங்கள் வருது
இல்ல, ஒரு பிசிஆர் காட்ட சொல்லுங்க.
இல்ல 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 நல்லா தெரிஞ்சுக்கங்க.
இல்ல சார் சில சமயத்துல.
பிராமணர்கள் வந்துங்க எங்காவது இந்த ஜாதியை சொல்லி இழிவுபடுத்தினாங்கன்னு பிராமணர்கள் மேல எங்காவது பிசிஆர் சட்டம் போட்டிருக்காங்களா? ஏதாவது ஜாதி கலவரத்துல பிராமண சமுதாயம் பங்கெடுத்திருக்குதா? பிராமணர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, பிராமணர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்புகள் கிடையாது. பிராமணர்கள் ஆனாலும் கூட கோயில்கள்ல அனைத்து சமுதாயத்தவரையும் அழைத்து சென்றது யார்? இந்த மதுரையில வைத்தியநாத ஐயர்.
வைத்தியநாதன்
தீண்டாமை ஒழிய பாடுபட்டவர்கள் பிராமணர்கள். கம்யூனிஸ்ட் கட்சியை துவக்கியவர்கள் பிராமணர்கள். புரியுதுங்களா? அம்பேத்கர் அவருடைய ஆசிரியர் பேரு, அவருடைய ஆசிரியர் ஒரு பிராமணர்.
மனைவி ஒரு
அம்பேத்கர் மனைவி, இரண்டாவது மனைவி ஒரு பிராமணர். புரியுதுங்களா? அம்பேத்கருக்கு வந்து எல்லாரும் அவரை தரையில உட்கார வச்ச போது அவரை கூப்பிட்டு மே நம்முடைய பக்கத்துல உட்கார வச்சு அவருக்கு கல்வி சொல்லி கொடுத்தவர் பிராமணர். பெண்களை படிக்க வைத்தவர்கள் பிராமணர்கள். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பெண் கல்விக்கு வித்திட்டார் பிராமணர். ராஜாராம் மோகன் ராய் பிராமணர்.
ஸ்டாலின் வீட்டுல மருமகள் பூரா
அவர் வந்து ராஜாராம் மோகன் ராய் வந்து இந்த சதிங்கிற பழக்கம் உடன்கட்டை ஏறுதல் ஒழித்து கட்டியவர் பிராமணர். இந்த நாட்டுல நடந்த எல்லா ரெவல்யூஷன், எல்லா புரட்சிகளும் பிராமணர்களால் நிகழ்த்தப்பட்டது. இப்ப மு க ஸ்டாலின் வீட்டுல மு க ஸ்டாலின் வீட்டுல அங்க வந்து அவருக்கு நல்ல டாக்டர் யாரு?
எல்லாருமே மருமகள் பூரா பிராமணர்.
கருணாநிதி அவர்களுக்கு டாக்டர் யாரு?
மருமகளே பிராமணர் தான்.
மு க ஸ்டாலின் மாப்பிள்ளையே பிராமணர் இல்லையா?
மருமகள்
மருமகன் பிராமணனா?
மருமக
மருமகள் பிராமணர் இல்லையா? தெரியல எனக்கு. நம்ம அவங்க குடும்ப விவகாரத்துக்கு போக வேண்டாம். நல்ல ஆடிட்டர் வேணுமா? நல்ல டாக்டர் வேணுமா? நல்ல வக்கீல் வேணுமா? அப்பெல்லாம் திராவிட இயக்கத்தவங்களுக்கு பிராமணர் வேணும்.
பிரசாந்த் கிஷோர்
ஈவேரா வந்து கல்யாணம் பண்ணணுமா? ராஜாஜிங்கிற பிராமணர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டு அவர் வந்து சாட்சி கையெழுத்து போட்டு அவர் ஈவேரா வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
சாட்சி போட்டார்.
அதுக்கெல்லாம் பிராமணன் வேணும். தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிராமணன் வேணும். பிரசாந்த் கிஷோர் பிராமணன் வேணும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு. என்னங்க அநியாயமா இருக்குது? பிராமணர்கள் எந்த சமுதாயத்தோடும் இதுவரைக்கும் மோதலில் ஈடுபட்டதில்லை.
போட மாட்டோம்.
பசுமாட்டோடு ஒப்பிடுவார்கள் பிராமணர்களை, அந்தணர்களை பசுமாட்டோடு ஒப்பிடுவார்கள். அவங்க நம்முடைய இந்து சமய கலாச்சாரம், பண்பாடு, நம்முடைய கோவில், இதையெல்லாம் இன்னைக்கு அவங்க பிராமணர்கள்லாம் சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்க கிடையாது. கோயில்ல அர்ச்சகர்கள்லாம் சம்பளத்துக்காக வேலை செய்யறாங்க. அங்க இருக்கக்கூடிய குருக்கள் சம்பளத்துக்காக வேலை செய்யறாங்க. சிவாச்சாரியர்கள் சம்பளத்துக்காக வேலை செய்யறாங்க. அவங்க எல்லாம் தலைமுறை தலைமுறையாக அந்த சுவாமியை, அந்த கோயிலை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த திராவிடர் கழகம், இந்த கம்யூனிஸ்ட் போன்ற அமைப்புகள் திட்டமிட்டு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அந்தணர்களை மிக மோசமானவர்களாக சித்தரிக்கிறார்கள். அது ஒழிக்கப்பட வேண்டும். அதுக்காகத்தான் இந்த உண்ணாவிரதம்.
Thank you sir, thank you.
ஆமா, இப்ப வந்துங்க பிரிட்டிஷ் இந்தியால ஒரு உண்ணாவிரதம் இருக்கணும், ஒரு போராட்டம் பண்ணணும்னா நாம வந்து ரொம்ப தடை செய்யப்பட்டு இருக்கும். இப்ப பாருங்க, இன்னைக்கு நாங்க நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி வாங்கியிருக்கோம். நீதிமன்றத்துக்கு போய் நாம அனுமதி வாங்கியிருக்கிறோம். எந்த போராட்டமும் நடந்திருக்க அனுமதி இல்லை. அதே நேரத்துல திருப்பரங்குன்றத்துல மலை மேல அங்க போய் ஆடு பலியிடுவோம். காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் கார்த்திகேய தீபத்தூணும் அங்க இருக்கு. ஸ்ரீ கந்தர் மலை, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான், திருப்பரங்குன்றம். அந்த மலை மேல போய் நாங்க பலியிடுவோம். அங்க எங்க ஜமாத் இருக்குது. அது ஸ்ரீ கந்தர் மலை அல்ல, முருகன் மலை அல்ல, அது சிக்கந்தர் மலைங்கிறான். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து எதிர்ப்பு. இது என்னங்க அநியாயமா இருக்குது? முதல் படை வீடுங்க திருப்பரங்குன்றம். அந்த முதல் படை வீட்டுல இன்னைக்கு பாருங்க, அவங்களுடைய போராட்டத்துக்கு அனுமதி, பாதுகாப்பு. குண்டு வைத்து கொலை செய்தவனுக்கு அவனுக்கு ஊர்வலத்துக்கு அனுமதி, பாதுகாப்பு. ஆனா தீவிரவாதம், பயங்கரவாதம் இதை எதிர்த்து நிற்பவர்களுக்கு அவங்களுக்கு தடை. பாஜக மகளிர் அணி போராட்டமா தடை, பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டமா தடை, சாராய கடையை மூடுன்னு போராட்டமா தடை, தொழிலாளர்கள் உரிமைக்காக நம்ம இடதுசாரி தோழர்கள் அது ரொம்ப நல்லா டீல் பண்ணியிருக்கிறாரு. யாருங்க நம்ம சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, அவர்களிடமும் பேசி அவர்களையும் திருப்திப்படுத்துவோம். என்ன அர்த்தம்? போன முறை பத்து கோடி கொடுத்தோம், இந்த முறை அதிகமா கொடுத்து திருப்திப்படுத்த போறீங்களா? இவ்வளவு கேவலமா கம்யூனிஸ்டுகளை வழி நடத்துறாங்க பாருங்க. இத்தனைக்கு அப்புறமும் லீலாவதி கொலையாளிகளோடு கைகோர்த்து கொண்டு திரிகிறார்கள் கம்யூனிஸ்டுகள். இன்றைக்கு பண்ணுவாங்க, இதயத்தில் இடம் இருக்குது, ஆனா இடம் கேட்டா கொடுக்க மாட்டாங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு எங்க இடம் கொடுப்பாங்க? ரிசர்வ் தொகுதியில தான். நீ பொது தொகுதிக்கு ஆசைப்படாத, புரியுதுங்களா? திருமாவளவன் எதுக்கு வேணா ஆசைப்படலாம், திருமாவளவன் மந்திரி பதவிக்கு ஆசைப்படக்கூடாது. கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சிக்கும் மந்திரி பதவி கிடையாது. அதனால இந்த மாதிரி தான் இருக்கும். நாங்க வந்து இந்த நிகழ்ச்சியில அரசியல் பேசுவதை விட நாங்க வந்து எங்களுடைய உரிமைகளை பேசுவதற்காக அதுக்காக இங்க வந்திருக்கிறோம். நாங்க இவர் எல்லோருக்குமான முதலமைச்சருங்கிறார். இவர் திமுகவை உருவாக்கியது சி என் அண்ணாதுரை அவர்கள் திமுகவை உருவாக்கியவர். ஈவேராவிடமிருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஈவேரா கடவுள் இல்லைனாரு, அண்ணாதுரை ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னாரு. ஈவேரா பிராமணர்களை திகால சேர்த்துக்கல, அண்ணாதுரை திமுக பிராமணர்களை சேர்த்துக்கிட்டாரு. ஈவேரா இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டான்னாரு, அண்ணாதுரை சுதந்திர தினத்தை இன்ப தினம்னாரு அண்ணாதுரை. ஈவேரா சுதந்திர தினத்தன்று கருப்பு கொடி ஏத்துனாரு, அண்ணாதுரை அங்க அந்த கருப்பு கொடி ஏற்றுகின்ற நிகழ்ச்சியை புறக்கணிச்சாரு. அதனாலதான் திமுகவை ஆரம்பிச்சாங்க. இவர் அண்ணா கொள்கைப்படி நடக்கல. கருணாநிதி அவர்கள் பிஜேபியோட கூட்டு வச்சுக்கிட்டாரு, ராமானுஜ காவியம் எழுதினாரு. இவங்க அண்ணா கருணாநிதி கொள்கைகளை புறக்கணித்து இன்னைக்கு கிரிப்டோ கிறிஸ்தவர்களும் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களும் இன்னைக்கு திமுகவை கைப்பற்றி கொண்டு ஸ்டாலினை கைப்பாவையாக மாற்றி இன்னைக்கு வந்து அவங்க திராவிட மாடல் அரசுங்கிற போர்வையில சனாதனத்தை ஒழிப்பேன், கொசு டெங்கு சர்வாதிகாரி. நீ போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு சர்வாதிகாரி ஆனா பரவாயில்ல. இன்னைக்கு வந்து போதைப் பொருள் கடத்தல்காரனுக்கு பாதுகாப்பு இருக்குது, அவனுக்கு உடனே பெயில் கிடைக்குது. ஆனா எச் ராஜாவுக்கு தண்டனை கிடைக்குது. இது என்னங்க அநியாயமா இருக்குது? இந்த ஆட்சி பிராமணர்களையும் அழைத்து பேச வேண்டும். பிராமணர்கள் திமுகவுக்கு விரோதிகள் கிடையாது. என்னங்க, நாங்க வந்து எங்களுடைய கோரிக்கைகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அனுமதி கேட்டு கொடுத்திருக்கிறோம். ஆனா சந்திக்கல. உடனே இதை உடைக்கிறது, பிராமணர் ஒற்றுமையை சீர்குலைக்கிறதுக்கு ஒரு முயற்சி. இன்னொரு சங்கத்தை கூப்பிட்டு சந்திச்சு பேசி அதை இதையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வேண்டாம். நீங்க எங்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாங்க வந்து இது அரசியலுக்காக பண்ணல. அதுக்கு அதுக்கு பண்றதுக்கு அங்க இந்து மக்கள் கட்சி இருக்குது, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இருக்குது, நாங்க பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. அதுல நாங்க வந்து உங்களை அரசியல் ரீதியா விமர்சனம் பண்றோம். இந்த மேடையிலே நாங்கள் நீதி கேட்டு உண்ணா நோன்பு இருக்கிறோம். நீதி கேட்டு பிராமணர்களுக்கு நீதி வேண்டி உண்ணா நோன்பு இருக்கிறோம். இந்த விஷயத்துல நீங்கள் பங்கேற்று.